அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அன்பானவர்களே, இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி ஐந்து சனிக்கிழமை. இன்று ஓர் அற்புதமான நாள். மகாபரணி நன்னாளாகவும் சங்கடகர சதுர்த்தி நன்னாளாகவும் வருகின்றது. இன்றைய நாளின் இன்னொரு கூடுதலான விசேஷம், இன்று மூன்று திதிகள் சங்கமிக்கும் அற்புதமான நாள். இன்று அதிகாலை ஒன்று ஐம்பத்தி எட்டு வரை திருதியை, இரவு பதினொன்று நாற்பத்தி இரண்டு வரை சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. ஆக இந்த மூன்று திதிகள் சங்கமிக்கும் நாள் மிக சக்தி வாய்ந்த நாள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மந்திரம் மற்றும் ஒரு எளிய வழிபாடு சொல்லப் போகின்றேன். அந்த வழிபாட்டை செய்யக்கூடிய அத்துணை பேருடைய வினைகளும் தீரும் விநாயகப் பெருமானின் கருணையால். மிக எளிமையான வழிபாடு. வழிபாட்டை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அற்புத அறிவிப்பு. இந்த ஆண்டு நவராத்திரியை முன்னிட்டு நாம் மிக சிறப்பாக ஒன்பது நாட்களும் நமது வீட்டில் விளக்கு பூஜை செய்ய போகின்றோம். நவராத்திரி நவவிளக்கு பூஜை. இந்த பூஜை எப்படி செய்யணும், இந்த பூஜை செய்யறதுனால என்ன பலன், இந்த பூஜையின் போது சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, இது அத்துணையும் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து கற்றுத்தரப்போகின்றேன். இந்த நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொர்ணாம்பிகை அம்மனின் மகாயாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வைஜெயந்தி மாலை ஒன்று அன்பு பிரசாதமாக வழங்கப்படும். இந்த குழுவில் சேர விவரங்கள் தெரிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதைப்போல் இந்த ஆண்டு தீபாவளி மிக சிறப்பான தீபாவளியாக இருக்கப் போகின்றது. தீபாவளிக்கு குபேர லக்ஷ்மி தாய்க்கு மிக சிறப்பாக பதினோரு ஆன்மீக பொருட்களை கொண்டு கலசம் கட்டி நாம் பூஜை செய்தால் சகல ஐஸ்வர்யங்களும் சேரும். இந்த அற்புதமான தீபாவளி குபேர லக்ஷ்மி கலச செட்டுக்கு பதிவுகள் வரவேற்கப்படுகின்றது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விவரங்கள் வழங்கப்படும். இன்றைய நாள் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் நான் சொல்லும் இந்த எளிய வழிபாட்டை செய்யுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அல்லது ஏதேனும் வாசனை மலர்கள் சாற்றி மிக எளிமையாக நான் ஒரு மந்திரம் சொல்லுகின்றேன். அந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். மறந்து விடாதீர்கள். இந்த மந்திரம் ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம். தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் போதுமானது. நெய்வேத்தியம் உங்களால் எதை நெய்வேத்தியமாக வைக்க முடியுமோ அதை வையுங்கள். இன்று அருகில் இருக்கும் விநாயகப் பெருமான் ஆலயத்திற்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறவங்க விநாயகப் பெருமான் ஆலயத்திற்கு நல்லெண்ணெய் வாங்கி தானம் தந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அத்துணையும் விலகி ஓடும். ஒரு அற்புதமான மந்திரம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன், ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் என்ற இந்த மந்திரத்தை கிழக்கு திசை நோக்கி நின்று பதினோரு முறை சொல்லி விநாயகப் பெருமானின் பரிபூர்ணமான அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். மந்திரத்தை சொல்லி முடித்து சுவாமிக்கு தூபதீபம் காட்டுங்கள். வீடு முழுவதும் தூபதீபம் காட்டி விநாயகப் பெருமானின் அருளை பெறுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, மகாலய அமாவாசை வரப்போகின்றது. இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மகாலய அமாவாசை. இறந்தவர்களின் ஆத்மா சாந்தியடைய ஆத்ம மோட்ச தர்ப்பண சாந்தி பூஜை காசியில் நடக்க இருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய விவரங்கள் தெரிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.